நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கழிஞ்ச இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஃபைவ் ஸ்டார் பந்தயத்தில் Late Return பேடுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பந்தயத்தில் எங்களுக்கு அன்னைக்கு மூணு பேடு வந்திருந்து ரெண்டு பேடு வர வேண்டியது இருந்து. ஒன்று வந்து ஓல்டு கேட்டகரியில் உள்ள ஒரு பேடும், யங் கேட்டகரியில் ஒரு பே பேடும் வர வேண்டியது இருந்து. நாங்கள் காலையில் எதிர்பார்த்தோம், கிளைமேட் நல்லா இருந்து எப்படியும் பேடுகள் ரிட்டர்ன் ஆகிட்டு எதிர்பார்த்தோம். எட்டு மணி வரை பேடுகள் வரல. கரெக்டாக எட்டே காலுக்கு பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த கோயில் குருசி அந்த லைட்டில் ஒரு பேடு வந்து இருந்து பார்த்தோம். அது ஓல்டு கேட்டகரி பேடு. பேடு ரொம்ப அலைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப டயர்டில் தான் வந்து இருந்து உடனே கீழேயும் சாடலை, அப்படியே பயத்திலே தான் இருந்து. கொஞ்ச நேரம் கழித்து அது வாட்டு கீழே இறங்கிட்டு ஃபால்கன் ஏதாவது அடிபட்டிருக்கான்னுக்கிட்டு கவனித்தோம். ஃபால்கன் அடி எதுவுமே கிடையாது. பேடு ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப அலைஞ்சு ரொம்ப டயர்டாக இருந்து தண்ணி வேறு வெளியில் குடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் ஈவினிங் நேரத்தில். அதனால் தண்ணிக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது ஒரு நல்ல ஒரு பேடு தான். நாங்கள் எதிர்பார்த்த பேடு தான். ஆனால் லேட் ஆகிட்டு அடுத்த பந்தயத்தில் எப்படி இருக்குன்னுக்கிட்டு பார்க்கலாம். இந்த பந்தயத்தில் அலைஞ்சி வந்ததுனால அடுத்த பந்தயத்தில் அந்த பேடு கொஞ்சம் ஸ்பீடு பிடிக்க கண்டிப்பாக ஸ்பீடு பிடிக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பீடு கேட்டகரி பேடு தான். தன் கப்பில் அலைஞ்சி வந்ததுனால ஓரளவு ஏரியா கண்டிப்பாக கவர் ஆகிருக்கும். அடுத்த பந்தயத்தில் கண்டிப்பாக முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு இது ஸ்பீடு பிடிக்கணுக்கிட்டு நாங்கள் நம்பிக்கையோடு இதை வந்து ரெடி பண்ணி அடுத்த பந்தயத்தில் வைப்போம். என்ன ஒரு பேடு வர வேண்டியது இருந்து அது வந்து யங் யங் பேடு. இது வந்து கொஞ்ச நேரத்தில் நல்லா மழை பெஞ்சி மழை பெஞ்சி மழை தீர்ந்து கொஞ்சம் வறட்ச நேரத்தில் பழையபடியாக நம்ம பேடு வந்திருக்காண்டி தட்டில் போய் பார்க்கக்கூடிய நேரத்தில் கூட்டு வழியில் பேடு வந்து இறங்கியிருந்து. இது யங் பேடு. இதுவுமே ரொம்ப ஒரு டயர்டாக தான் வந்து இறங்கிச்சு. இதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்பீடு பிடிக்க பேடு தான். ஆனால் இந்த பந்தயத்தில் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அடுத்த பந்தயத்திலே இதுவும் ஒரு நல்ல ஸ்பீடு பிடிக்கணுட்டு நல்ல நம்பிக்கையோடு நாங்கள் இதை என்மையை ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. இப்போது நம்ம கொடுத்த அஞ்சு பேடுமே நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு ஒரு பெரிய சந்தோஷம்தான். அடுத்த பந்தயத்தில் அஞ்சு பேடும் சூப்பராக ரெடி பண்ணி அடுத்த பந்தயத்திலுமே ரிட்டர்ன் எடுக்க பார்க்கணும். இந்த அஞ்சு புறாக்களை வச்சு தான் நம்ம வந்து கடைசி வர இந்த வருஷம் மூவ் பண்ணி கொண்டு போக வேண்டியது இருக்குது. அதனால் பக்குவமாக ரெடி பண்ணி அதை கிளியராக பந்தயத்தில் கலந்துக்கிட வைக்கணும். இந்த பேர்டு பந்தயத்தில் கலந்துக்கிடும்போது நல்ல கண்டிஷனில் இருந்து, அதனால் நான் மனசில் நினச்சிருந்தது இந்த பேர்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரீச் ஆகணுன்ட்டு. ஆனால் வந்தது கடைசியில் வந்திருக்கு. அடுத்தடுத்த பந்தயங்களில் இது கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்பீடு பிடிக்கும். இப்போ இந்த அஞ்சு ஸ்டிக்கர் நம்மளுக்கு அஞ்சு பேர்டுமே ரிட்டர்ன் ஆகின ஸ்டிக்கருகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் அடுத்த பந்தயத்தை பற்றி கொடுக்குறேன். Okay, bye, thanks.